கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
நான் பேசிட்டா ஃபர்ஸ்ட்? ஓகே. நமது திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர கிட்டங்கியில் எதிர்வரும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2026க்கு பயன்படுத்தப்பட உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கண்ட்ரோல் யூனிட் மொத்த எண்ணிக்கை 2358, பேலட் யூனிட் 4212 மற்றும் விவிபேட் இயந்திரங்கள் 3042 இயந்திரங்கள் தற்போது தயார் நிலையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படியும் சென்னை தலைமை தேர்தல் அலுவலர் மற்றும் அரசு செயலாளர் அவர்களின் அறிவுரையின்படியும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் விவிபேட் இந்த இயந்திரங்கள் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் பெங்களூர் என்ற அரசு பொதுத்துறை நிறுவனத்தில் இருந்து 9 பொறியாளர்களால் முதல் நிலை சரிபார்ப்பு பணியானது, முதல் நிலை சரிபார்ப்பு பணின்றது ஃபர்ஸ்ட் லெவல் செக்கிங் இன்று நமது மாவட்டத்தில் தொடங்கியுள்ளது. இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர கிட்டங்கில் தயாராக உள்ள இவிஎம் மிஷின்ஸ் முதல் நிலை சரிபார்ப்பு பணி இந்த 9 மணிக்கு தொடங்கி இரவு 7 மணி வரை அது நடக்கும். ஸோ இதில் உள்ள நம்ம அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சி அனைவருக்கும் நம்ம ரிட்டன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். அவங்க எல்லாருமே வந்து இந்த முதல் நிலை சரிபார்ப்பு பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக்கணும்னு சொல்லி, ஃபுல் டைம் வர முடியாதவங்க அட்லீஸ்ட் ஒரு பிரதிநிதியாக ஒவ்வொரு கட்சிக்கும் நீங்கள் ஒரு ஆள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்கோம். ஸோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி 9 மணிக்கு நம்ம இவிஎம் கூட ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். பண்ணிவிட்டு உள்ள ஃபஸ்ட்டு அந்த மெஷின்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணக்கூடிய பணி இப்போ நடக்க போகுது. ஒரு 2 மணி நேரம், ஒரு முதல் ஒரு அரை நாள் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் மெஷின்ஸை எடுத்துகிட்டு வந்து control unit, ballot unit, VVPAT எல்லாத்தையும் வச்சுட்டு அந்த பொறியாளர்களால் தரவாக செக் பண்ண போகிறோம். ஒவ்வொரு நாப் வேலை செய்தா என்னென்ன வந்து மெஷினோட கண்டிஷன் என்ன தரவை அனலைஸ் பண்ணுவாங்க. அனலைஸ் பண்ணிட்டு ஓகேயான மெஷின்ஸ் நம்மகிட்ட ஓகேன்னு ஸ்டிக்கர் ஒட்டி நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. ஓகே இல்லை சில சில பழுது நீக்கம் பண்ண வேண்டிய மிஷின்ஸ் எல்லாம் தனியாக பிரித்து வச்சுட்டு அதை வந்து நம்ம பெல்லுக்கு அனுப்பி வச்சுருவோம்.
எத்தனை நாள் நடக்கும் சார் இந்த?
இது குறைஞ்சது ஒரு மாதம் நடக்கும்.
ஒரு மாதம். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அரசியல் பிரதிநிதிகள் கேட்டுக்கலாமா?
எல்லாமே கேட்டுக்கலாம். அவங்க கூடயே இருக்க போகிறாங்க.
ஓகே.
ஒவ்வொரு நாப்பும் வந்து எப்படி வேலை செய்யுது, ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்டில் எப்படி அதை திறந்து வைக்க போகிறோம், பேட்ரி வைக்க போகிறோம், பேட்ரி டவுன் ஆனால் என்ன, ரோல் தீர்ந்து போனா என்ன, இப்படி ஒவ்வொரு சந்தேகங்களும் அவங்களுக்கு வந்து விளக்குவோம். அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பர் ட்ரைனிங் இப்பயே கொடுக்க போகிறோம். என்னென்ன செய்ய போகிறோம், யார் யார் என்ன இருக்க போகிறாங்க, மொபைல் ஃபோன் அலோடு கிடையாது, அந்த மாதிரி நிறைய எஸ்ஓபிஸ் கொடுத்துருக்காங்க எலெக்ஷன் கமிஷன்லேருந்து. ஸோ ஒரு செக்ஷன் ஆஃப் போலீஸ் வந்து இங்கே இருப்பாங்க ஃபுல் டைம். ஸோ இங்கே கீழே மேலே இருக்கக்கூடிய 2 கம்பார்ட்மெண்ட்லேயும் உள்ள மிஷின்ஸை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நாளையிலேருந்து ஃபுல் ஸ்பீடில் வந்து இது நடக்கும்.
எஸ்ஐஆர் 11ஆம் தேதியோட காலக்கெடு கொடுத்துருந்தாங்க.
மறுபடியும் முடிச்சிருந்தா இப்போ என்ன எப்படி?
இல்லை, நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்சியினோட ஒத்துழைப்பு நல்லா இருந்தது. பிஎல்ஓஸும் வந்து குறைஞ்சது வந்து 6-7 தடவைக்கு மேலே வந்து ஒவ்வொருத்தரும் வீடு தேடி போய் பார்த்துட்டு வந்தாங்க. நம்ம 2002 2005 வந்து ரொம்ப வெகு காலமாட்டதுனால வந்து நிறைய பேருடைய வேர் அபவுட்ஸ் எங்கே இருந்தாங்க அப்படின்னு தேடுறதுலேயே நமக்கு நிறைய சிரமம் இருந்தது. ஸோ இறந்த வாக்காளர்கள் கொஞ்சம் நம்ம மாவட்டத்தில் ஒரு 82,000 83,000 வாக்காளர்கள் இன்னைய தேதியில் இருக்காங்க. இது இல்லாமல் இடம் பெயர்ந்தவர்கள், நிரந்தரமாக குடிபெயர்ந்தவர் நிறைய எஜுகேஷன் ரீசன்ஸ் வெவ்வேறு அவங்களோட பிள்ளைய படிக்கிறதுக்காக வந்தாங்க. ஒரு 2-3 வருஷம் முடித்த உடனே வந்து வேறு ஊருக்கு போயிடுறாங்க, அல்லது வெவ்வேறு சின்ன சின்ன வேலைகள் பார்க்குறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து வாடகை வீட்டில் குடியிருக்காங்க, ஒரு அடிக்கடி மாறி பக்கத்து தொகுதி போயிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய நிரந்தரமாக குடிபெயர்ந்த ஒரு லிஸ்ட்டை எடுத்திருக்கோம் 1 லட்சத்துக்கு மேலே. ஸோ இதெல்லாம் இன்றைக்கி ஈவினிங் வந்து இன்றைக்கி வரைக்கும் அவங்க ஃபார்ம் சப்மிட் பண்ணலாம். அவங்களோட விவரங்களையும் திரும்ப திரும்ப கேட்டு பண்ணலாம். நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக அந்த பணி நடைபெற்று.